எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஸ்டாலின் உதயநிதியை வரவேற்கும் விதமாக திமுகவினர் திருவள்ளூர் மாவட்ட எல்லையான அரண்வாயல் முதல் கூட்டம் நடக்கும் திருப்பாச்சூர் வரை 8 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலையின் இருபுறமும் கம்பங்களை நட்டு திமுக கொடியை உடன்பிறப்புகள் கட்டி வருகின்றனர்.
நூற்றுக்கணக்கான பேனர்களை முதலமைச்சராக இருந்தாலும் அமைச்சர்களாக இருந்தாலும் ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர் யாராக இருந்தாலும் எந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக இருந்தாலும் வழிநெடுக போக்குவரத்துக்கு பொதுமக்களுக்கு இடையூறு தரக்கூடிய வகையில் பேனர்களை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இரும்பு கட்டமைப்பில் வைக்கப்பட்டிருந்த பேனர்கள் எல்லாம் திடீரென பொத்து பொத்தென சரிந்து விழுந்தன.
உயர்நீதிமன்றம்
கலெக்டர் அலுவலக வாசலில் ஒரு பேனர், போலீஸ் சூப்பிரண்ட் அலுவலகம் முன் பேனர், வயல்வெளியில் ஒரு பேனர், கலெக்டர் பஸ் நிறுத்தம் முன் ஒரு பேனர், கலெக்டர் அலுவலகத்திற்கும் எஸ்பி அலுவலகத்திற்கும் இடையில் ஒரு பேனர் என மொத்தம் 5 பேனர்கள் சரிந்து விழுந்தன. கலெக்டர் அலுவலக பஸ் நிறுத்தத்தில் வைக்கப்பட்டிருந்த உதயநிதி பேனர் ஒரு ஆட்டோ மீது விழுந்தது. இதில் ஆட்டோ நசுங்கியது. உள்ளே ஒரு பெண், 3 மாணவ மாணவிகள், டிரைவர் இருந்தனர்.
நூற்றுக்கணக்கான பேனர்களை முதலமைச்சராக இருந்தாலும் அமைச்சர்களாக இருந்தாலும் ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர் யாராக இருந்தாலும் எந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக இருந்தாலும் வழிநெடுக போக்குவரத்துக்கு பொதுமக்களுக்கு இடையூறு தரக்கூடிய வகையில் பேனர்களை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உயர்நீதிமன்றம்.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.